ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோதுமை மாவை வச்சு ஒரு டிஷ்ஷு பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே சமயத்தில் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கோதுமை, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? கோதுமை மாவு, சர்க்கரை, தேவைக்கேற்ப உப்பு, தேங்காய், இது திரட்டுறதுக்கு மாவு, மாவு பிசைகிறதுக்கு 2 ஸ்பூன் ஆயில், தண்ணி. இப்போ மாவு பிசைஞ்சிடலாமா? 2 சிட்டிகை. இப்போ தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த பதத்துக்கு மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ இதை உருண்டை போட்டுக்கலாம். எந்த சைஸ்னாலும் பரவாயில்ல, ஏன்னா இதை நம்ம கட் பண்ண தான் போகிறோம் சின்னதாக. அவ்வளோதாங்க, இது உருட்டியாச்சு. இப்போ இதை திரட்டிக்கலாம். கோதுமை மாவு போட்டு நம்ம எப்போதும் சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி தான். ஆனால் ரொம்ப மெல்லிசாக வேண்டாம், கொஞ்சம் தடியாகவே இருக்கட்டும். போதும் இந்த சைஸு. இப்போது நான் ஒரு கிளாஸ் எடுத்து இதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு எந்த பாத்திரம் மேல் டிஃபன் பாக்ஸ் மேல் மூடி அந்த மாதிரி கூட ஏதாவது கட் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ இந்த மீத மாவெல்லாம் போட்டுறாதீங்க.
தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இது லாஸ்ட்டில் யூஸ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், எல்லாத்தையும் உருட்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த லாஸ்ட்டில் வர பீஸ் எல்லாம் கீழே போடாதீங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து இதை இந்த மாதிரி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக வர்றது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டிட்டு லாஸ்ட்டாக வர்றது இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கிட்டு இந்த தேங்காய் இதில் போட்டுக்கலாம். இது கூட 2 ஏலக்காய் போடணும். என்கிட்ட இல்லை இப்போது, அதனால் இதை ஸ்கிப் பண்ணிட்டேன். 2 ஏலக்காய் போட்டிங்கன்னா இன்னும் சுவையாக வாசனையாக இருக்கும். இப்போ இதை கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சிக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம், அகலமான பாத்திரத்தில் தண்ணி முக்கால் பாகம் தண்ணி வச்சுட்டு அதை எடுத்து மூடி கொதிக்க விடணும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் இதில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கணும், ஏன்னா இது ஒட்டாத இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஒன்றொன்னா கொஞ்சம் தனித்தனியாக இதில் போட்டுடணும். போதுங்க. இதை போட்டுட்டு மறுபடியும் மூடிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். வெந்த உடனே இது மேலே வந்துடும். அப்புறம் அதை எடுத்துடலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை பார்க்கலாம். நம்ம மேலே வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இது மேலே வந்தாலே இது வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இதுக்கு ஆயில் வேணாங்க, வெறும் மாவு பிசைய மட்டும்தான் ஆயில். இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி இதுலேயே தண்ணி நல்லா வடிகட்டி இப்படி எடுத்து அரேஞ்ச் பண்ணிக்கணும் நம்ம. இப்போ மறுபடியும் ஒரு லேயர் போட்டுடலாம்.
இப்போ இதை மறுபடியும் மூடி வச்சிடலாம் 2 நிமிஷம். இப்போ மறுபடியும் 1 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த இன்னொரு லேயரை அப்படியே எடுத்துடலாம். இது சுத்தமாக தண்ணி ரொம்ப ட்ரை ஆகணும்னா இல்லை, சும்மா லைட்டாக அதில் தண்ணி இருந்தால் கூட அந்த டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ இன்னொரு லேயர் நான் போட்டுடுறேன். இப்போ இதை ஒரு பீஸு சர்க்கரை தேங்காய், ஒரு பீஸு சர்க்கரை தேங்காய், இதே மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. இது பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், சின்ன பசங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.